ஆடி ஆஃபர் வேற லெவல் பாரு. சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி. ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
சீனாவின் அரிய காந்தங்கள் தட்டுப்பாடு காரணமாக இந்திய ஆட்டோமொபைல் துறை நெருக்கடியை சந்திக்க தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் India சொந்தமாக இந்த காந்தங்களை உருவாக்கும் வேலையில் இறங்கியுள்ளது. இது வெற்றி பெறும் பட்சத்தில் சீனாவுக்கு மாற்றாக India உருவாகும். இந்திய அரசு அரிய பூமி காந்தங்களின் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க 1345 கோடியை ஒதுக்கியுள்ளது. இதனை கனரக தொழில்துறை அமைச்சர் HD Kumaraswamy அறிவித்துள்ளார். ஏப்ரல் மாதத்தில் அரிய பூமி தனிமங்கள் மற்றும் காந்தங்கள் ஏற்றுமதிக்கு சீனா கட்டுப்பாடுகள் விதித்ததை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதலில் அரிய காந்தங்கள் என்றால் என்ன? கார், பைக்குகள், குறிப்பாக மின்சார வாகனங்கள் தயாரிப்பில் இந்த அரிய காந்தங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. வாகனங்களுக்கான பேட்டரி தொடங்கி பல்வேறு பாகங்களிலும் இந்த காந்தங்களின் தேவை இருக்கிறது. இந்த காந்தங்கள் உலகம் முழுவதும் கிடைக்கிறது என்றாலும் கூட அவற்றை வெட்டி எடுப்பது என்பது தலைவலி பிடித்த வேலை. பூமியிலிருந்து அதை வெட்டி எடுத்து தனியே பிரித்து மேலும் தரமாக்கி பின்னர் தான் பயன்படுத்த முடியும். இந்த தலைவலி பிடித்த வேலையை சீனா சிறப்பாக செய்து வருகிறது. எனவே உலகம் முழுவதும் 90% அதிகமாக இந்த காந்தங்களை சீனா சப்ளை செய்து வருகிறது. அமெரிக்காவுடன் நடந்த முட்டல் மோதல் காரணமாக இந்த காந்தங்களின் சப்ளையை சீனா கடந்த ஏப்ரல் முதல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இதுதான் இப்போது பிரச்சனை. இதனால் இந்திய ஆட்டோமொபைல் துறை தனது உற்பத்தியை குறைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. மாருதி சுசுகி தனது முதல் மின்சார காரை விரைவில் வெளியிட இருந்தது. ஆனால் இந்த காந்தங்களின் டிமாண்ட் காரணமாக அந்த கார்களின் எண்ணிக்கையை குறைத்திருக்கிறது அந்த நிறுவனம். அதேபோல டாடா, மஹிந்திரா என பல்வேறு கார் தயாரிப்பு நிறுவனங்களும் தங்களது உற்பத்தியை குறைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றன. கார்கள் மட்டுமல்லாது மின்சார பைக்குகளை தயாரிக்கும் நிறுவனங்களும் கூட இதே நிலைக்கு ஆளாகியுள்ளன. எனவே இதனையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் India சொந்தமாக காந்தங்களை தயாரிக்கும் முடிவை எடுத்திருக்கிறது. தற்போது அரிய பூமி காந்தங்களின் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான வழிகாட்டுதல்களை கனரக தொழில்துறை மற்றும் சுரங்கத்துறை அமைச்சகங்கள் இறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளன. இந்த முன்மொழியப்பட்ட திட்டம் தனியார் நிறுவனங்கள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் இரண்டையும் உள்ளடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் கனிமங்களை வெட்டி எடுப்பது மற்றும் சுத்திகரிப்பது முதல் காந்தங்களை உற்பத்தி செய்வது வரை இதில் ஈடுபடும் நிறுவனத்திற்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும். வாகன உற்பத்தியாளரான மஹிந்திரா அண்ட் மஹிந்திராவும் உதிரி பாகங்கள் தயாரிப்பாளரான You know மின்டாவும் உள்நாட்டில் காந்த உற்பத்தியை அமைப்பதில் மிகுந்த ஆர்வம் காட்டி வருவதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. அமெரிக்க புவியியல் ஆய்வு நிறுவனப்படி India 6.9 மில்லியன் டன் அளவுக்கு அரிய காந்தங்களை பூமிக்கடியில் கொண்டிருக்கிறது. சீனாவிடம் 44 மில்லியன் டன் காந்தங்கள் இருக்கின்றன. இருப்பினும் India காந்த இருப்பில் உலக அளவில் மூன்றாவது இடத்தில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் India உள்நாட்டு உற்பத்தியை ஆராய்ந்து வருகிறது. மேலும் Japan உடன் கூட்டணி அமைத்து அரிய பூமி காந்தங்களின் விநியோக சங்கிலியை உருவாக்க முயற்சிக்கிறது. Panasonic, Mitsubishi Chemicals, Sumitomo Metal and Mining உள்ளிட்ட ஜப்பானிய நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்தியாவில் உள்ளனர். இவர்கள் Japan இன் பேட்டரி சப்ளை சங்கிலி சங்கத்தை சேர்ந்தவர்கள். இந்திய நிறுவனங்களான அமரராஜா மற்றும் ரிலையன்ஸுடன் இவர்கள் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார்கள். இந்திய மின்சார வாகன நிறுவனங்கள் பயன்படுத்தும் பேட்டரிகளில் 3ல் 4 பங்கு சீனா, தென்கொரியா மற்றும் Japan இலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இந்திய நிறுவனங்கள் இந்த சார்பு நிலையை குறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் பேட்டரிகள் சீன பேட்டரிகளை விட 20 முதல் 30% விலை அதிகமாக உள்ளது. ஏனெனில் சீனா மூலப்பொருட்களை இறக்குமதி செய்யாமல் உற்பத்தி செய்கிறது. எனவே ஜப்பானிய நிறுவனங்கள் பேட்டரி மூலப்பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பத்தில் நமக்கு உதவ முடியும். ஆனால் அவை முழுமையான மின்சார வாகன தீர்வுகளை விட ஹைபிரிட் அமைப்புகளில் நிபுணத்துவம் பெற்றவையாக இருக்கின்றன. சீனாவின் அரிய பூமிகாந்த விநியோக தடை இந்தியாவுக்கு பெரும் சவாலாக உள்ளது. இதனால்தான் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்வதற்கான ஒரு முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. கையோடு India Japan கூட்டணி மூலமாக உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தவும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் கனரக தொழில்துறை அமைச்சகமும் அணுசக்தி துறையும் இணைந்து அரிய வகை காந்த உற்பத்தியை ஊக்குவிக்க 1000 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு திட்டத்தை உருவாக்கி வருகிறது.
Subscribe to Oneindia and never miss an update.
ஆஹா ஓஹோ ஆஃபருங்க, ஆடி சேலு வந்தாச்சுங்க. சென்னை சில்க்ஸ் ஆடி சேலு தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready? Chennai Silks Aadi sale தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண are you ready?
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.